Channel South நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எப்படியெல்லாம் மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்க முடியுமோ, வங்கி வாயிலாக ரோடு போடுறன்ற பேரில் போலி டோல்கேட்டு, போலி தேர்தல், போலி போலீஸ் ஸ்டேஷனு அதெல்லாம் கூட திட்டுப்பயலுக்கு அந்தந்த ஊரில் வச்சுருக்கான்னு வச்சுங்களேன். குஜராத்காரங்க மாதிரி சீட்டிங் இந்த உலகத்திலேயே எங்கேயுமே நடந்ததில்லை. அமெரிக்கா நடந்ததில்லை, சைனாவில் நடந்ததில்லை, ரஷ்யாவில் நடந்ததில்லை, இப்போ ஃப்ரான்ஸ் நடந்ததில்லை. சிறு சிறு தீவு நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளில் கூட இந்த மாதிரியான கொள்ளைகளை அரங்கேற்றியதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு புது வகை கொள்ளையை நம்ம பார்க்க போகிறோம். நேற்று வந்து அதானி போர்ட்டில் நான் கிட்டத்தட்ட 11,000 கோடி ரூபாய் அளவிற்கான கொக்கைன்னு, ப்ரௌன் சுகரு, ஒயிட் பவுடருன்னு சொல்லுவாங்க, சிலது இன்ஜெக்ஷனில் போடக்கூடிய போதைப் பொருள் இப்படின்னு சொல்லி நாடு முழுவதும் 11,000 கோடி கேப்சர் பண்ணியிருக்காங்க. இதில் 65% எங்கன்னா அதானி போர்ட்டில் மட்டும், குஜராத்தில் மட்டும் கைப்பற்றப்பட்டிருக்கின்ற அதிர்ச்சி தகவலை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்காக நிதி கொடுத்தாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஆத்தரைஸ் பண்ணுறதுக்காகவும் டாக்ஸில் எக்ஸம்ஷன் கொடுத்துக்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து கிட்டத்தட்ட 8,000 கோடி ரூபாய் மோசடி செஞ்சாங்கன்றதை எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ஒரு தகவல் இதாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 4,000 சில்லற கோடியை போலி அரசியல் கட்சிகளை ஆரம்பித்து அந்த அரசியல் கட்சிகளுக்கு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் 100 கோடி, 500 கோடி, 1000 கோடின்னு சொல்லி டொனேஷன் எழுதியிருக்கான். இப்படி வந்து 4000 சில்லற கோடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அரசியல் கட்சிகளுக்கு போயிருக்கு. அந்த அரசியல் கட்சிகள் பேர் இந்தியாவில் எவனுக்குமே தெரியாது, குஜராத்திலே எவனுக்கும் தெரியாதுன்னா பார்த்துங்க. இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கொள்ளையர்கள் எப்படியெல்லாம் இந்த நாட்டை சூறையாடுகிறார்கள், குறிப்பாக இந்த குஜராத்திகள் எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள். எல்லா குஜராத்தியும் நம்ம சொல்லலை. ராகுல் சொன்ன மாதிரி மோடி என்ற பிற்பெயர் கொண்டவர்கள் எல்லாம் திருடர்கள் இல்லை, ஆனால் திருடர்கள் பின்னாடி போனால் மோடின்ற பேர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அந்த சுசில் மோடி, இந்த மோடிலாம் வெளிநாட்டுக்கு பணத்தை கொண்டு ஓடினா இல்லை, அவங்கள பற்றி சொல்லும்போது. ஸோ அந்த மாதிரி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, குஜராத்திகள் எல்லாருமே திருடர்கள் இல்லை, கொள்ளையர்கள் இல்லை, முளமாரிகள் இல்லை, முடிச்சவிகள் இல்லை, மக்கள் வரி பணத்தை ஆட்டைப்படுபவர்கள் அல்ல. ஆனால் மக்கள் வரி பணத்தை ஆட்டையப்படுபவர்கள் வங்கியில் காசை வாங்கிட்டு ஓடி போயிடுறவன், முளமாரி, முடிச்சவிக்கை எல்லாமே எல்லாரும் குஜராத்காரனாக இருக்கான், பெரும்பாலும் குஜராத்காரனாக இருக்கான்றது தான் இதையும் காணும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே டோல்கேட் போட்டு வசூல் பண்ணாங்க. டோல் பூத் இப்போ செங்கல்பட்டு, சென்னையிலேருந்து காரில் செங்கல்பட்டு போகிறவங்களுக்கு தெரியும், 8-10 சேனல் இருக்கும், போகிறதுக்கு 4, வர்றதுக்கு 4. ஏன்னா அவ்வளோ பெரிய டோல்கேட்டை உருவாக்கி இப்போ எல்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க. இதை ஒரு அரசாங்கத்துக்கோ ஒரு சும்மா ஒரு மரக்குச்சியை ரோட்டில் நட்டால் கூட நாய்க்கு தெரிஞ்சிடும். நாயின்னா என்னென்னா NHA, national highways authority of இந்தியாவுக்கு தெரிஞ்சிடும்.
அந்த நாய்க்கு தெரியாமல் எதையுமே நம்ம பண்ண முடியாது. ஆனால் டோல்கேட் போட்டு ஆயிரக்கணக்கான கோடியை வசூல் பண்ணிவிட்டு எலெக்ஷனுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்காரனுக்கு தெரியாமல் இருக்குமா, இல்லை ரோட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாமல் இருக்குமா, எப்படி தெரியும்? இப்படி நாட்டை சூறையாடுவதில், மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிப்பதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இணை இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 10 அரசியல் கட்சிகள், அதாவது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தன் இப்போ நம்ம அக்கௌண்ட்லேயே இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் வந்து திடீர்னு ஒரு 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபாய்க்கு செக் கொடுத்தோம்னா உடனே பேங்க்லேருந்து கால் பண்ணுவாங்க. மேனேஜர்ஸோ இல்லை யாரோ கேஷியரோ கால் பண்ணி, சார் நீங்கள் செக் கொடுத்துருக்கீங்களா, நீங்கள் அது மாதிரி 10 லட்சம் 20 லட்சத்துலாம் கொடுத்ததில்லை, முதல் முறையாக நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க இந்த நபருக்கு, அது கரெக்டாக அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் நம்ம ஃபோன் நம்பருக்கு பண்ணுவாங்க. மெசேஜ் அனுப்பி விட்டு வாட்ஸ்அப்பில் கன்ஃபார்ம் பண்ண சொல்லுவாங்க. ஸோ ஒரு 10 லட்சம் 5 லட்சத்துக்கே இந்த நிலமை, 1 லட்சம் 2 லட்சத்துக்கே சில பேங்க்லலாம் கேட்பாங்க. ஆனால் ஒருத்தன் அக்கௌண்ட்டில் 1340 கோடி வந்து விழுந்திருக்கு, அதை அவன் அப்படியே இன்னொரு கட்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான். இதெல்லாம் எப்படி பேங்க் மேனேஜருக்கும் 1000 கோடிங்க, 1 கோடி 2 கோடிலாம் கிடையாது, 1000 கோடி. இப்படி சொல்லி 10 அரசியல் கட்சிகளுக்கு குஜராத்தில் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியெல்லாம் 100 கோடி 150 கோடி டொனேஷன் கொடுத்துருக்கானா. அந்த அரசியல் கட்சிகள் பேரே அவனுக்குமே தெரியாது. அவர்கள் டம்மியாக கேண்டிடேட்டை போட்டிருக்கான். மொத்தமாக அந்த 10 அரசியல் கட்சியை சேர்ந்து பல தொகுதிகளில் போட்டி போட்டு எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா 52,000 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. வெறும் 52,000 ஓட்டு. இவர்களுக்கு வந்து 4000 சில்லற கோடி வந்து டொனேஷனாக வந்திருக்குன்னு சொல்லி ஒரு கணக்கை காமிச்சு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒட்டு மொத்தமாக ஆட்டையை போட்டிருக்காங்க. இதை பற்றி தான் தீவிரமாக விசாரணை போயிட்டுருக்கு. இதெல்லாம் என்ன முடிவு வரும்னு தெரியல. ஏன்னா மோடி வந்து பதவி விட்டு விலகணும், பாஜக பதவி விட்டு போனால் தான் இதுக்கான விசாரணையும் தீர்வும் கிடைக்கும். அது வரைக்கும் கிடைக்காது. இப்போ மூடி மறைச்சிடுவாங்க. ஸோ எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ உள்ள ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படின்றத நான் வாசிக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தி மொழியில் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய கட்சிகள். அப்படி நான் டீட்டெயில் வாசிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க, அவங்க என்ன மாதிரி டெக்னிக்காக இந்திய மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. கார்பரேட் கம்பெனி மூலமாக ஒரு பக்கம் வைக்கிறான், லோனை கொடுத்து, அதாவது வங்கிகளை வச்சு லோனை கொடுக்க வச்சு ஒரு பெரிய இப்போ ஒரு 100 கோடி லோன் ஒருத்தனுக்கு சும்மா அனாமத்தாக கூப்பிட்டு கொடுக்குறது, கொடுத்துட்டு அவன்கிட்ட வந்து 100 கோடிக்கு வந்து ஒரு 60 கோடி இவங்க ஆட்டையை போட்டு வாங்கிட்டு அவனை 30 கோடியோட நீ வச்சுக்கடான்னு சொல்லிடுறது. 100 கோடியில் சொல்லிவிட்டு அதை தள்ளுபடியும் பண்ணிடுறது. இப்போ பார்லிமெண்ட்லேயே அறிவிச்சிருது, நொடிச்சு போச்சு அந்த கம்பெனின்னு. எப்படி மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிறது வங்கி, வங்கியை கொள்ளையடிக்கிறது இவங்க கொள்ளையடிச்சு அவனுக்கோ கொடுத்துட்டு இவங்க பாதி ஆட்டையை போட்டுட்டு வங்கி கடனாக தள்ளுபடி பண்ணிடுது. இப்படி 8 லட்சம் கோடியிலேருந்து 11 லட்சம் கோடி வரைக்கும் இந்த திருடர்கள் ஆட்சிக்கு வந்து, ஓட்டு திருடர்கள் ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்ற அது இருக்குது. இப்போ இந்த கட்சியில் சொல்கிறேன் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ அடிச்சிருக்கான் அப்படின்னு, இதை எப்படி டெக்னிக்காக அடிச்சிருக்காங்கன்றதை பாருங்கள்.
ஒரு கட்சிக்கு 1046 கோடி கொடுத்துருக்கான், இன்னொரு கட்சிக்கு 963 கோடி, இன்னொரு கட்சிக்கு 663 கோடி. இதெல்லாம் என்னென்னா இவர்களுக்கு வழங்கப்பட்ட டொனேஷன், சரிங்களா? இந்த மாதிரி இன்னொரு கட்சிக்கு வந்து 416 கோடி, இன்னொரு கட்சிக்கு 249 கோடி, இன்னொரு கட்சிக்கு 20 கோடி, இன்னொரு கட்சிக்கு 133 கோடி, இன்னொரு கட்சிக்கு 120 கோடி, இன்னொரு கட்சிக்கு 138 கோடி. இவங்கெல்லாம் அனாமத்த அட்ரஸ் இல்லாதவன். இவன்லாம் ஒருத்தன் வந்து 1046 கோடி டொனேஷனை வாங்கிட்டு 4 வேட்பாளரை மட்டும் நிறுத்தியிருக்கான். அவன் மொத்தம் வாங்கின ஓட்டு வந்து 3997 ஓட்டு. மொத்தமே 3900 ஓட்டு வாங்கியிருக்கான். 1400 கோடி இவனுக்கு டொனேஷன் கொடுத்துருக்காங்களாம். இந்த 4 தொகுதியில் ஆளை நிறுத்தினால அதுக்கான செலவு 2,27,00,000 தான், 2.25 லட்சம் தான் கணக்கே காட்டியிருக்கான். அப்போ இன்னொருத்தன் பார்த்தீங்க அப்படின்னா 8 இடத்துல நிறுத்தியிருக்கான். அவன் மொத்தம் செலவு பண்ணது 12.18 லட்சம் தான் செலவு பண்ணியிருக்கான். ஆனால் அவனுக்கு டொனேஷன் எவ்வளோ வந்திருக்குன்னா 663 கோடி. ஏன்னா இந்த அதே மாதிரி இன்னொருத்தன் 138 கோடி அவனுக்கு டொனேஷன் வந்திருக்கு. 3 வேட்பாளர் நிறுத்திருக்கான். மொத்தம் 3979 ஓட்டு தான் வாங்கியிருக்கான். மொத்தம் அவன் செலவு பண்ணது 3.27 லட்சம். 1046 கோடி டொனேஷன் வந்திருக்குல்ல ஒரு கட்சிக்கு. அந்த கட்சி பேர் என்ன தெரியுமா? லோக் சாகி சத்தாவா. அப்புறம் பாரதிய தேசிய ஜனதா தளம். இப்படி பேருக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? குஜராத்காரனே கேள்விப்பட்டிருக்க மாட்டான். அந்த கட்சிக்கு 963 கோடி ரூபா டொனேஷன் வந்திருக்கு. அவன் எலெக்ஷனில் 8 பேரை நிறுத்தியிருக்கான் குஜராத்தில். அவன் வாங்கின ஓட்டு 11,496. அவன் மொத்தம் செலவு பண்ணது 2.83 லட்சம் தான். எவ்வளோ வந்திருக்கு இவனுக்கு? 633 கோடி வந்திருக்கு. இவன் செலவு பண்ணது எவ்வளவு? வெறும் 2.83 லட்சம். இவன் கட்சி பேர் பாரதிய தேசிய ஜனதா தளமா. 963 கோடி இவனுக்கு வந்திருக்கு. அடுத்த ஒருத்தனுக்கு 663 கோடி வந்திருக்கு. அவன் 6 பேரை நிறுத்தியிருக்கான். 12 லட்சம் தான் செலவு பண்ணியிருக்கான், 12.18 லட்சம். இப்படி வந்து இது யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இவங்க கண்டுபிடிக்கல. இவங்க ஆட்டையை போட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு லோனை பேங்க்கை வச்சு பிஜேபிக்காரன் கொடுக்க சொல்கிறது, 100 கோடி 200 கோடி 500 கோடி 1000 கோடின்னு லோன் அவனுக்கு கொடுக்க சொல்லிவிட்டு அவன்கிட்ட வந்து நீ வந்து இந்த கட்சிக்கு டொனேஷனை கொடுத்துருன்னு சொல்லிட்டு அதை அப்படியே அவங்க பிஜேபிக்காரன் ஆட்டையை போட்டு போயிடுறது, லோனை தள்ளுபடி பண்ணிடுறது. இப்போ வந்து அது ஏதோ நல்ல மனுஷன் இருந்திருக்கான். இதில் இன்கம் டேக்ஸில் அந்த அதிகாரி வந்து தோண்டி தோண்டி என்னடா இவன் அக்கௌண்ட்டில் 1000 கோடி வந்துட்டு போயிருக்கு, ஒருத்தர் 900 கோடி வந்துருக்கு, யாரா இவ்வளோ காசு ஒன்று கொடுத்தா, என்னடா அரசியல் கட்சி இது, நம்ம கேள்விப்பட்டதே இல்லை நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லி தேடினதில் தான் நீங்கள் பூரா சிக்கியிருக்காங்க. 10 அரசியல் இன்னும் என்னென்ன ஊழல் பண்ணி எத்தனாயிரம் கோடி அடித்து வாயில் போட்டிருக்காங்கன்னே தெரில. மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இவர்கள் அடித்த கொள்ளைக்கு அளவே இல்லை. ஏன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட பையன் வந்து பிசிசிஐயோட பிரசிடெண்ட்டாக இருக்கார். கிரிக்கெட் பேட்டு கூட எப்படி பிடிக்கணும்னு தெரியாது, முன்னாடி பிடிக்கிறதா பின்னாடி பிடிக்கிறதான்னு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலோடைய தலைவர் இப்போது பல்லாயிரம் கோடி சொத்து அதுக்கு இருக்குது. என்ன செலவு பண்ணாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஸோ இப்படி எப்படியெல்லாம் மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்கலாம், வங்கியை கொள்ளையடிக்கலாம், வந்து இதை கொள்ளையடிக்கலாம், எப்படி பணத்தை தள்ளுபடியை பண்ணி ஆட்டையை போடுறதுன்றது பாஜகக்காரன் வந்து உலகத்திலே மிகப்பெரிய கொடூரமான கொள்ளைக்காரனாக இருக்கு. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஞ்சுக்காரன் கொள்ளையடிப்பான். சொந்த நாட்டில் சொந்த நாட்டு மக்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கக்கூடிய கும்பல் தான் அந்த பாஜக கும்பல் அப்படின்றது. இதில் ஓட்டு திருட்டு ஒரு பக்கம், இந்த பண திருட்டு பாருங்கள் எப்படிலாம் டொனேஷன் எழுதி பண்ணுங்க. யாரா அவங்களுக்கு இவ்வளோ காசு கொடுத்தா? பேங்க்காரன் கேட்க மாட்டானா? அப்போ எங்கேருந்து பாருங்கள், 1 லட்ச ரூபாய்க்கு செக்கு கொடுத்தாலே ஃபோன் அடித்து கேட்குறீங்களே, எப்படி 1000 கோடி விட்டீங்க, 3000 கோடி எப்படி விட்டீங்க, மொத்தம் 4014 கோடி எப்படி விட்டீங்க, 900 சில்லற கோடி எப்படி விட்டீங்க, 10 கட்சிக்கு வந்திருக்கு எப்படி வந்துச்சு? இப்படி வந்து இவர்கள் கொள்ளைக்கு அளவே இல்லாமல் போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மகிட்ட அதிகாரம் இருக்குது, நம்மளை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் இறைவன் செயல். பார்த்திங்கன்னா ஒரே நொடியில் இவங்க காணாமல் போயிடுவாங்க. அப்படி இருந்த ஹிட்லர் ஒரு மணி நேரம் தூங்கிட்டான் காலையில். அவன் பர்மிஷன் கேட்குறக்குள்ளே கப்பல் உள்ளே வந்து அடித்தாங்க, மண்ணெண்ணெயை ஊற்றி செத்து போயிட்டான். யார்? ஹிட்லர், உலகத்தை ஆட்டி படைச்சவன். இப்படி இவர்களுக்கெல்லாம் வந்து முடிவு காலன்றது ஒரு நொடியில் வந்துடும். பலூனில் ஒரு பின்னு வச்சு குத்துற மாதிரி தான். ஏன்னா என்ன கொள்ளை, என்ன மாதிரியான திருட்டு திட்டங்கள், கோடி கோடியாக அடிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கோடிகளை மக்கள் வரி பணத்தை சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய இவர்களுக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது. விரைவில் இவர்களுக்கு வந்து இவர்கள் அடிக்கக்கூடிய கொள்ளைக்கு இவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் இருக்குது. இதில் வந்து இங்கே உள்ளவன்ட்ட வந்து மண்டையை கழுவி எலெக்ஷன் வரேன், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரேன், நாங்கள் ஆட்சியை பிடிக்க போகிறோம், இதை பிடிக்க போகிறோம், அதிமுகவோட அதிக ஓட்டு வாங்கிறோம், இரண்டாம் இடத்துல நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதில் ஓட்டை போட்டு கொள்ளையடித்து அதில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து இவர்கள் அடிக்கக்கூடிய கொள்ளைக்கும் இவர்கள் செயல்க்கூடிய செயலுக்கும் ஒரு மாநிலத்தை கைப்பற்றுவதற்கு என்ன வேணாலும் எக்ஸ்ட்ரீமாக இறங்கி செய்வோன்ற மாதிரியான இந்த கொள்ளை கூட்டம் எப்போது இந்த நாட்டை விட்டு விரட்டப்படுகிறதோ அப்போ தான் இந்த நாடு சுபிட்சம் அடையும், இந்த நாட்டுக்கு நன்மை வரும், நாட்டு மக்களுக்கு நன்மை. ஸோ இது எப்போ நடக்க போகுதுன்னு பார்ப்போம். எல்லாம் இறைவன் செயல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.